சங்கீதம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்கள். கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கர்த்தாவே, என்னை பரீட்சித்து என்னைச் சோதித்துப் பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டுப் பாரும். உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்ளுகிறேன். வீணரோடே நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை. பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன். 6 கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்கப் பண்ணி உம்முடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றமில்லாமையிலே என் கைகளைக் கழுவி உம்முடைய பீடத்தைச் சுற்றி வருகிறேன். கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். என் ஆத்துமாவை பாவிகளோடும் என் ஜீவனை இரத்தப்பிரியரோடுங்கூட வாரிக்கொள்ளாதேயும். அவர்கள் கைகளிலே தீவினை இருக்கிறது, அவர்கள் வலதுகை பரிதானங்களால் நிறைந்திருக்கிறது. நானோ என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டுக் கொண்டு என்மேல் இரக்கமாயிரும். என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரைத் துதிப்பேன். சங்கீதம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்கள்.